என்ன? அதிகாரிகள் தரப்பில் வந்து பார்வையிட்டார்களா? விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள கிராமங்களில் நேரடி நெல் விதைப்பு மற்றும் நடவு செய்திருந்த சம்பா பயிர்கள் நேற்று முன்தினம் இரவு சுமார் 1.5 மணி நேரம் பெய்த கனமழையினால் மழைநீர் மூழ்கி நெற்பயிர்கள் பாதிக்கும் நிலை உள்ளது. அந்த வயல்களில் தேங்கியுள்ள மழைநீரை விவசாயிகள் வடிய வைக்கும் பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் கொள்ளிடம் வட்டாரத்தில் நிகழாண்டு 30,000 ஹெக்டேரில் சம்பா சாகுபடிக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு சீர்காழி கொள்ளிடம் பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல சம்பா நேரடி நெல் விதைப்பு மற்றும் நடவு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயில் அருகாமையில் உள்ள தொழுதூர், கன்னியாகுடி, கட்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 50 ஏக்கர்ல சம்பா நேரடி நெற்பயிர் மற்றும் நடவு பணிகள்ல விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர். நேற்று முன்தினம் சீர்காழி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடும் கனமழை, காற்று இடி மின்னலுடன் கடும் கனமழை பெய்தது. சுமார் 1.5 மணி நேரம் பெய்த இந்த கனமழையில சீர்காழி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியிருந்தது. அதே போல் இந்த தொழுதூர், கட்கோவில், கன்னியாகுடி உள்ளிட்ட பகுதிகளில் 50 ஏக்கர் சம்பா சாகுபடி செய்யப்பட்டிருந்த வயல்களில் மழைநீர் தேங்கி வடிய வழி இல்லாமல் தேங்கி நின்றது. இதனால் இளம் 20 நாட்களில் பயிரிடப்பட்டிருந்த இந்த சம்பா பயிர்கள் மழைநீரில் மூழ்கி இருந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். தொடர்ந்து அந்த மழைநீரை, அந்த சம்பா பயிர்கள் மூழ்கியுள்ள அந்த மழைநீரை வடிய வைக்கும் பணியில் அப்பகுதி விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து இதுவரை நேரில் எந்த அதிகாரிகளும் வேளாண் துறை சார்ந்த அதிகாரிகள் இன்னும் ஆய்வு செய்ய வரவில்லை எனவே என்று விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பத்மநாபன்,
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல். செங்கோட்டையில் விவசாயிகளை கிள்ளுக்கீரையாக நினைக்கும் வனத்துறையினர்.